கோவை அன்னூர் பகுதியில் உள்ள தனியார் மண்டபத்தில் திமுக பொறியாளர் அணி மாநில மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் கலந்தாய்வு கூட்டம் கழகத் தலைவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆணைக்கு இணங்கவும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வழிகாட்டுதலின்படியும் திமுக பொறியாளர் அணி மாநில செயலாளர் எஸ் கே பி கருணா தலைமையில் பொறியாளர் அணியின் மாநில துணைச் செயலாளர் அம்பாள் எஸ் ஏ நந்தகுமார் வரவேற்புரையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் அமைச்சரும் மேற்கு மண்டல பொறுப்பாளருமான செந்தில் பாலாஜி மற்றும் கழக துணை பொதுச் செயலாளர் திருச்சி சிவா அவர்கள் கலந்து கொண்டு ஆலோசனைகளை கூறி சிறப்புரையாற்றினர். மேலும் மேயர் மற்றும் திருப்பூர் வடக்கு மாவட்ட பொறுப்பாளர் தினேஷ்குமார், பொறியாளர்களின் மாநில துணைச் செயலாளர்கள் மற்றும் மாவட்ட பகுதி ஒன்றிய பேரூர் கழக நிர்வாகிகள் தமிழகம் முழுவதும் வந்திருந்து கலந்து கொண்டனர். கூட்டத்தில் தமிழகத்தில் கல்வித்துறை, சுகாதாரத்துறை, தொழில்துறை மட்டுமில்லாமல் அனைத்து துறைகளையும் முதன்மை மாநிலமாக மாற்றி அமைத்தும் பொருளாதாரத்தில் நம்பர் ஒன் மாநிலமாக தமிழகத்தை வெற்றி பாதைக்கு நடந்து கொண்டிருக்கும் நமது திராவிட மாடல் அரசின் நாயகர் முதலமைச்சர் அவர்களுக்கு தமிழக மக்கள் சார்பாக இக்கூட்டத்தின் வாயிலாக நன்றிகளை தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் மாநில பொறியாளர் அணியின் பொறுப்பாளராக கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற மாநிலத்தின் குழு தலைவர் திருச்சி சிவா அவர்களை நியமித்ததற்கு கழக தலைவர் முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்தனர். மற்றும் கழக தலைமையால் பொறியாளர் அணியில் மாவட்ட, மாநகர, ஒன்றிய, நகர, பகுதி, பேரூர் கழக பொறுப்பிற்கு புதிதாக நியமிக்கப்பட்டுள்ளவர்களுக்கும் மற்றும் வரும் நாட்களில் புதிதாக நியமிக்கப்படவுள்ள நிர்வாகிகள் அனைவருக்கும் இக்கூட்டத்தின் மூலம் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். செப்டம்பர் பதினேழில் முப்பெரும் விழா மாநிலம் முழுவதும் உள்ள ஒரு பொறியாளர் அணி நிர்வாகிகள், பொதுமக்கள் மற்றும் மாணவர்கள் பயன்பெறும் வகையில் நலத்திட்ட நிகழ்ச்சியில் நடத்தி சிறப்பாக கொண்டாடப்பட வேண்டும் என்று கலந்து கொள்ள வேண்டும் என்றும் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. நேரத்திற்கு விடப்பட்டது. வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் குறைந்தபட்சம் இருநூறு தொகுதிக்கும் மேல் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்றும் சூளுரையை முதலமைச்சர் மற்றும் துணை முதல்வர் அவர்களின் கூறியதை நிறைவேற்றும் வகையில் நமது பொறியாளர் அணியில் உள்ள அனைவரும் முழுவீச்சில் களப்பணி செய்து இருநூறு தொகுதிக்கு மேல் வெற்றி உறுதி செய்ய வேண்டும் என்கின்ற முக்கியமான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இறுதியில் கோவை மாநகர மாவட்ட பொறியாளர் அணி அமைப்பாளர் நா. பாபு நன்றி உரையாற்றினார்.